ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் லக்ஷ்மி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஆரி ஒர்க் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னுடைய ஆரி ஒர்க் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேட்லலாம் வந்து எடுக்க மாட்டேன். அதாவது பார்த்தீங்கன்னா அதிகமான rate ten thousand eight thousand அந்த மாதிரிலாம் நான் எடுத்ததே கிடையாது. ஏதாவது கண்டிப்பாக வேணும் அப்படின்னா மட்டும் ஒரு ஃபைவ் தௌசண்ட்குள்ளே அந்த மாதிரி நான் வந்து எடுத்திருக்கேன். மற்ற ப்ளவுஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் தான். நான் ஒவ்வொரு ப்ளவுஸாக காட்டுறேன் பாருங்கள். இது எல்லாமே ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தான். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ ப்ரைஸ்க்கு வாங்கினேன் என்னென்னு நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். இப்போ ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து லைஃப்லேயே அதிகமான ரேட்டுக்கு வாங்கின ப்ளவுஸ்னால் இது ஒன்று தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷல். அதாவது நான் வந்து காது குத்துக்கு நான் வந்து வேர் பண்ணியிருந்தேன் இல்லையா சாரி, அதோட ப்ளவுஸ் தான் இது. இதோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட்குள்ளே வந்தது. ஹேண்ட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஸ்டோன் ஒர்க் இருக்கும். இதை வந்து நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் வாங்கினேன். கொஞ்சம் ஹெவி ஒர்க் எல்லாமே வந்து நான் சென்னையில் தான் வாங்கினது. பேக் நெக் இந்த மாதிரி தான் வரும். அதுக்கு பீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி நானாக செப்பரேட்டாக வந்து செட் பண்ணேன். அதே மாதிரி ஹேண்டுக்குமே நானாக தான் இது செட் பண்ணது. இந்த கீழே உள்ள பீட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது டேப்லெட் பீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து நானாக தான் வந்து செட் பண்ணது. இது என்னுடைய பசங்களுடைய காது குத்துக்கு நான் வேர் பண்ணியிருந்த ஆரி ஒர்க் பிளவுஸ். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட். இது ஒன்று தான் அதிகமான ரேட், மற்றதெல்லாம் கம்மி தான். நெக்ஸ்ட் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹாஃப் ஸ்லீவ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர், அதாவது அஜந்தா ப்ளூன்னு சொல்லுவோம்ல, அந்த ப்ளூ கலர் ப்ளவுஸு. இது எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ப்ளவுஸ். நிறைய தடவை நான் வந்து யூஸ் பண்ணிட்டேன். இது வந்து நான் எவ்வளோக்கு வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வாங்கும்போது செவன் ஹண்ட்ரட் நைன் ஹண்ட்ரட் அந்த மாதிரி இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் தான் சேல்ஸ் பண்ணுறாங்க. இப்போ கொஞ்சம் வருத்தமாக இருந்தது, நம்ம வாங்கும்போது கூட இருந்தது அப்படின்ட்டு. ஆனால் இந்த ப்ளவுஸ் நான் வாங்கும்போது செவன் ஹண்ட்ரடுக்கு வாங்கினேன். உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மாதிரி தான் டிசைன் வரும். கீழே இந்த மாதிரி பீட்ஸ் அவங்களே கொடுத்துருந்தாங்க. இந்த ப்ளவுஸ் நான் நிறைய தடவை வந்து வேர் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த ரெட் கலர் ப்ளவுஸ் தான். இந்த ப்ளவுஸும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதோட இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் டிசைன் வரும். பேக் நெக் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த ப்ளவுஸ் எல்லாமே இது வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெடிமேட் ப்ளவுஸ், அதாவது நம்ம வந்து சேலை துணியில் ஸ்டிச் பண்ணி அந்த மாதிரி வாங்குறது கிடையாது. ரெடிமேட் ப்ளவுஸ் தான். ரெடிமேட் நம்ம வந்து துணி கிளாத் வாங்கி நம்ம தைக்கணும், வெளியில தைக்க கொடுக்கணும். நான் அந்த மாதிரி தான் பண்ணது. அது நெக் வந்து இவ்வளோதான் வச்சிருப்பாங்க, அவங்க வைக்கிற நெக்கே இவ்வளோதான். நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் லாங்காக வேணும், இன்னும் கொஞ்சம் வந்து மேலே ஏற்றி வேணும் அப்படிலாம் பண்ண முடியாது. அதில் என்ன நெக் இருக்கோ அதை நம்ம யூஸ் பண்ண முடியும். இது நான் எவ்வளோக்கு வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வாங்கினது.
நெக்ஸ்ட்டு இந்த ப்ளூ கலர் ப்ளவுஸ் தான். இந்த ப்ளவுஸுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோடய Fanta colour saree most favourite. அந்த ஃபேண்டா கலர் சாரீ, அந்த சாரியோட ப்ளவுஸ் தான். அதாவது அதோட ப்ளவுஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணல, அதுக்கேற்ற மாதிரி அந்த சாரீ நான் வந்து சென்ட் பண்ணி அந்த கலர், அதாவது அந்த ப்ளவுஸ் கலரில் ப்ளவுஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு நான் வாங்கினேன். அது கை டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. கீழே உள்ள பீட்ஸுமே நானாக தான் செட் பண்ணது. இதோட ப்ளவுஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட தான் வந்தது இதுவுமே. அதாவது ஃபைவ் ஹண்ட்ரட் சம்திங் அந்த மாதிரி. இப்போ வந்து ரொம்ப லோ ஆயிடுச்சு. அப்போ நான் வாங்கும்போது nine hundred, seven hundred, six hundred அந்த மாதிரி வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் எந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலர் ப்ளவுஸ் தான். இதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரொம்ப ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். இதோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்தது. நல்லா நிறைய ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இந்த ஸ்லீவில் பார்த்தீங்கனாலே தெரியும், ஹெவி ஒர்க்காக தான் இருக்கும். இது வந்து நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தீபாவளிக்கு வாங்கினேன். ரெண்டு வருஷமா ஒரு வருஷமா தெரியல, ரெண்டு வருஷம் இருக்கும் அப்போ வாங்கின ப்ளவுஸ் இது. அடுத்த ப்ளவுஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் ரீசெண்டாக வாங்கின ப்ளவுஸ் இது. அதாவது எங்கள் ஊர் பூமாரியம்மன் கோயில் திருவிழாவுக்கு செட் சாரி நாங்கள் எல்லாருமே எடுத்துருந்தோம். அந்த சாரிக்கு மேட்சிங்காக இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி நான் வாங்கினேன் இந்த ப்ளவுஸ் தான். இது ரொம்ப ஹெவி ஒர்க், இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் தான். அந்த ஹெவி ஒர்க் எல்லாமே வந்து சென்னையில் தான் வாங்கினது. இது த்ரீ தௌசண்ட்குள்ளே வந்தது இந்த ப்ளவுஸ். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட சாரீ நான் வந்து அந்த ஃபோட்டோ இருந்ததுன்னா வந்து சைடில் நான் வந்து அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். ஒவ்வொரு ப்ளவுஸோட ஃபோட்டோஸுமே இருந்துச்சுன்னா சைடில் அட்டாச் பண்ணுறேன். ஏன்னா நான் வந்து பழைய ஃபோன் வந்து ஏன்னா அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே பழைய ஃபோனில் தான் இருக்குது. இப்போ வேறு ஃபோன் மாற்றினால இதில் இல்லை. நெக்ஸ்ட் ப்ளவுஸ் இந்த ஃபேண்டா கலர். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நெக்கு ரொம்ப கீழே இறங்கியிருந்தா சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு ஏற்றி இருந்தால் பிடிக்கும். ஆனால் இந்த ப்ளவுசஸை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன நெக்கு வச்சுருக்காங்களோ அதான் நம்ம வந்து ஃபிட் பண்ண முடியும். நம்ம எக்ஸ்ட்ரா இறக்கி வைங்க ஏற்றி வைங்க நம்ம சொல்லவே முடியாது. ஆனால் ஆரி ஒர்க் ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லோவாக இருந்தால் என்ன சூப்பராக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா ஆரி ஒர்க் அப்போ தான் நல்லாயிருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நம்ம வந்து லோவாக வைக்கணும், நல்லா கரெக்டாக நமக்கு நெக்கு பிடிச்ச மாதிரி வைக்கணும் அப்படின்னு அப்படின்னா நம்ம வந்து ஆரி ஒர்க் பண்ண கொடுத்தாதான் சரி வரும். ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ரெண்டு லைன், அதாவது ஒரு ரெண்டு லேயர் வந்து ஆரி ஒர்க் பண்ணாலே Thousand five hundred two thousand அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்றது இதுதான் அப்படின்னு தோணுச்சு. அதனால நான் வந்து இந்த மாதிரியே எல்லா கலர்ஸுமே நான் வாங்கி வச்சுட்டேன். ஏன்னா எல்லா கலர்ஸுமே எல்லா கலர்ஸ்லுமே இருந்துச்சுன்னா நம்ம வந்து ப்ளவுஸ் தைக்க தேவையில்லை. ஒரு அர்ஜென்ட் அப்படின்னாலும் ஒரு இப்போ தீபாவளி எதுனாலும் சரி ப்ளவுஸ் தைக்க தேவையில்லை அப்படின்றதுக்காக நான் வந்து இந்த மாதிரி எல்லா கலர்ஸுமே வாங்கி வச்சுட்டேன். நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. நம்மளோட பட்ஜெட்டுக்கு இதுதான் சரி வரும். இந்த ஃபேண்டா கலருமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பீகாக் டிசைன் போட்டிருக்கோம். ரெண்டு சைடுமே பீகாக் டிசைன் போட்டிருக்கோம். இந்த ப்ளவுஸுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இந்த மாதிரி ப்ளவுஸ் வாங்கும்போது அதில் ஸ்டோன் எதுவும் கட் ஆகாமல் இருக்கா அப்படின்னு பார்த்து வாங்கணும். அதாவது அந்த ஆரி ஒர்க் போட்டிருக்காங்களே அதில் எதுவும் நூல் எதுவும் கட் ஆயிராம அதில் வந்து டேமேஜ் எதுவும் இல்லாமல் நம்ம பார்த்து வாங்கணும். அதே மாதிரி ஸ்டோன்ஸ் அதிகமாக இருக்கிறது வாங்கினோம்னா விழுந்துரும். ஸ்டோன்ஸ் அதிகமாக இல்லாமல் வாங்கினோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஒரு ரெண்டு ப்ளவுஸில் எனக்கு அப்படி ஆயிருக்கு. சரி நம்மளே ஸ்டோன் வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு நான் விட்டுட்டேன். ஆனால் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிக ஸ்டோன்லாம் இருக்காது. இதெல்லாம் ஒரு டேமேஜ் கூட இல்லை, நல்லா இருக்கு. அந்த ஸ்டோன்ஸ் இருந்தால் தான் அந்த கம்மை வச்சு ஒட்டிருப்பாங்க இல்லையா, அதனால பிஞ்சிட்டு வந்துடும். இந்த மாதிரி இருந்தால் அது வந்து ஒன்றுமே ஆகாது. அதே மாதிரி தைக்க கொடுக்குற இடத்துலையுமே அண்ணா கரெக்டாக தைங்க. அதாவது இந்த ஷோல்டர் வருது பார்த்தீங்களா, இந்த ஷோல்டர் கிட்ட கொஞ்சம் துணிலாம் விடுவாங்க. துணி விடாமல் கரெக்டாக தைங்கன்னு சொல்லுவோம். அப்போ அந்த இடத்துல கட் பண்ணி விட்டுருவாங்க. சம்டைம்ஸ் ஏதாவது மிஸ்டேக் ஆயிரும். அப்படி கட் பண்ணிட்டாங்கன்னா அடுத்தடுத்து எடுத்துக்கிறோம். அதனால தைக்க கொடுக்கும்போதே கரெக்டாக தைங்கன்னா எங்கேயும் கட் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நம்ம தைக்கணும். அதேமாதிரி ஃப்ரண்ட் நெக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லா ப்ளவுஸ்லையுமே வந்துடும். சில சில பேர் சொல்லுவாங்க ஃப்ரண்ட் அந்த மாதிரி வராது, கொஞ்சம் கேப்பாக தான் வரும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வரும், கரெக்டாக வச்சு தச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டு நம்ம கேட்டு தைச்சோம்னா கரெக்டாக இருக்கும். இந்த இந்த ப்ளவுஸோட ரேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் சம்திங் வந்தது. நான் சொன்னேன் இல்லையா அந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே விழுகுது அப்படின்னு, அது இந்த ப்ளவுஸ் தான். இது வந்து ஒரு இலை க்ரீன் கலர் ப்ளவுஸு, ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட ஃபோட்டோஸ் கூட இருக்கும்னு நினைக்கிறேன், நான் அனுப்பிடுறேன். இந்த மாதிரி டிசைன் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஸ்டோன்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்டோன்லாம் இருக்கிற மாதிரி வாங்கினோம்னா கம் எடுத்து விழுந்துருதுந்தா. இந்த மாதிரி கம் எடுத்து நிறைய ஸ்டோன்ஸ் வந்து இந்த ப்ளவுஸில் விழுந்துருச்சு. இந்த நெக்கில் தான் தெரியும், ஒயிட் ஒயிட்டாக தெரியும். கம்மு ஃபுல்லாமே விழுந்துருச்சு, இது ஸ்டோன் ஃபுல்லாமே விழுந்துருச்சு. இந்த இந்த டிசைன்லாம் சூப்பராக இருக்கும். ஆனால் அந்த ஸ்டோன் விழுந்தது தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. சரி நம்ம ஸ்டோன் மட்டும் வாங்கி நம்ம வந்து க்ளூ வச்சு நம்ம வந்து ஃபிட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நான் விட்டுட்டேன். இந்த இந்த ப்ளவுஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சம்திங் வந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த ப்ளூ கலர் ப்ளவுஸ் தான், அதாவது ink blue ink blue colour blouse தான். இதோட ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் வந்துடும். நெக்கில் இந்த மாதிரி வரும். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ்லாம் ஆகாது, ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ ஒர்க் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குது.
ஆமா, அந்த ப்ளூ அழகா இருக்குல்ல.
ம் அந்த ப்ளூக்கு அம்மா காட்டுறேன். இதோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் தான். இது இப்போ வந்து கொஞ்சம் ஒன் இயருக்கு முன்னாடி தான் வாங்கினேன். இது வந்து இன்ஸ்டா பேஜில் தான் வாங்கினேன். அதிகமாக நான் வந்து இன்ஸ்டா பேஜில் தான் வாங்கியிருப்பேன் ப்ளவுசஸ்லாம்.
நெக்ஸ்ட்டு இந்த கலர், அதாவது ஒரு ராமர் க்ரீன் மாதிரி. இதுக்கு வந்து ஒரு புது சாரீ ஒன்று இருக்குது, வைர ஊசி சாரீ, பிங்க் கலர் சாரீ சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த சாரீக்காக நான் வந்து முன்னாடியே எடுத்து வச்சிட்டேன். நியூ சாரீ இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நான் வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வாங்கி வச்சிருவேன். கம்மியான ரேட்லான இருக்குது, நம்ம வாங்கி வச்சிருவோம் அப்படின்றதுக்காண்டி வாங்கி வச்சிருவேன். ஒரு சிம்பிளான சாரியாக இருந்தாலும் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் போட்டோம்னா அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கிராண்டாக காட்டும். அதனால நெக் பேட்டர்ன் இந்த மாதிரி தான் வருது. ஃப்ரண்ட்ல இந்த டிசைன். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இது நான் எவ்வளோக்கு வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் சம்திங் வாங்கினேன். ஏன்னா கொஞ்சம் வந்து கையில் கொஞ்சம் ஹெவியாக இருந்தது, ஒர்க் இருந்தது அப்படின்றனால. இப்போ எல்லா ப்ளவுஸுமே ஃபோர் டபுள் நைன் அந்த மாதிரி தான் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்ஸ்டால நிறைய பேஜஸ் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் போய் இன்ஸ்டால பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும்.
இந்த ஒன்னே ஒன்று.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வாங்கி சொதப்பல் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு நாங்கள் வாங்கின ப்ளவுஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நானும் இன்னொரு அக்காவும் சேர்ந்து வாங்கினோம்.
பிங்க் கலர்.
இந்த பிங்க் கலர் நெக்கு பாருங்கள், நெக்லாம் நல்லா தான் இருக்கும், கையிலையுமே நல்லா தான் இருக்கும்,
பிங்க் அம்மாவுக்கு ரொம்ப கலர்.
டிசைன் நல்லா தான் இருக்கும். ஆமாம், இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இதான் இதான் சொதப்படி பண்ணிட்டாங்க. இந்த இடம் இருக்கு பார்த்தீங்கன்னா துணி கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த இடத்துல இந்த மாதிரி நாங்கள் வளைவாக வரணும், இது வந்து கட்டாயி வரணும்னு சொன்னதுக்கு அப்பெல்லாம் வராதுக்கா, அதில் கொடுத்ததான் தைக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொதப்பல் பண்ணிட்டாங்க. இதுவும் ஒரு ப்ரௌன் கலர் ப்ளவுஸு, இந்த ப்ளவுஸும் இந்த ரெண்டு ப்ளவுஸுமே ஃபஸ்ட்டு சொதப்பல் ஆயிடுச்சு. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நானும் என்னோட ஹஸ்பண்ட் சேர்ந்து ஒரு வீடியோ போட்டிருப்போம், அதாவது மதுரை வீர சாங், அந்த சாங்கில் அதில் இந்த ப்ளவுஸை நான் வந்து வேர் பண்ணியிருப்பேன். இதில் இந்த இடம் வந்து கொஞ்சம் இதாக தெரியும், எனக்கு பிடிக்கல. இந்த இடத்துல வந்து துணி இந்த மாதிரி வர்றது நல்லா இருக்காது. நமக்கு வந்து நெக்கு கிட்ட கொஞ்சம் இந்த மாதிரி வந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால எனக்கு பிடிக்கல. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கின அந்த ரெண்டு ப்ளவுஸுமே சொதப்பல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் இதை யூஸ் பண்ணவே இல்லை. அடுத்து இந்த சில்வர் கலர் ப்ளவுஸ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சாரீ இருந்தது, அந்த சாரீக்கு மேட்சாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காண்டி வாங்கினேன். இந்த மாதிரி ரவுண்ட் டிசைன் கொடுத்துருப்பாங்க நெக்கில். இதுதான். இது வந்து எந்த டேமேஜுமே இல்லை, நல்லா தான் இருக்குது. ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கையில் வந்து, அதாவது ஸ்டிச் பண்ணும்போது கையில் அந்த மாதிரி கீழே துணி வரும், அதெல்லாம் மடித்து அடிக்க சொல்லி நம்ம தைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த ப்ளவுஸ் சொல்லாம விட்டுட்டேன். இந்த ப்ளவுஸ் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இது வந்து இப்போ எங்கள் ஊர் திருவிழாக்காக நான் எடுத்த ப்ளவுஸ் தான், பிங்க் கலர். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த டிசைனு. இது வந்து சென்னையில், சென்னை போனப்போ சென்னை போகும்போதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவேன். அங்கே வந்து ரேட் கம்மியாக இருக்கும், ப்ளவுஸ் ஆரி ஒர்க் வந்து ஹெவி ஒர்க்லாம் கம்மியாக இருக்கும். இதுவுமே சென்னையில் எடுத்தது தான். என்னோட சாரீக்கு ரொம்ப மேட்சிங்காக இருந்தது, ரொம்ப ஹெவி ஒர்க்காக இருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்தது. டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே தான் வந்தது இந்த ப்ளவுஸ். ஆனால் சென்னையில் நிறைய ஷாப் இருக்குது. நம்ம வந்து தேடி தேடி போய் பார்த்தோம்னா கம்மியானதுலேயே நிறைய வந்து ப்ளவுசஸ் கிடைக்கும். ஆரி ஒர்க் ஹெவி ஒர்க்கே கம்மியானதுலாம் கிடைக்கும். ஆனால் நம்ம நம்ம போய் தேடி வாங்கணும்.
இப்போ நான் வந்து எப்படி துணி வாங்கினேன் அப்படின்னு காட்டுறேன். ஒரு ரெண்டு புது துணி வந்து வச்சிருக்கேன். நான் வந்து ஸ்டிச் பண்ணலை. இந்த ரெண்டு கலருமே நான் என்ன ஸ்டிச் பண்ணாமல் வச்சிருக்கேன். இப்படி தான் கொடுப்பாங்க. நம்ம வந்து நான் வந்து இன்ஸ்டா பேஜில் வாங்கினது இது. இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும். ரெண்டு இந்த ரெண்டு டிசைனுமே கைக்கு வரும், இது நெக்குக்கு வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் நெக்குக்கு வரும். இந்த ரெண்டு ப்ளவுஸ் நான் என்ன ஸ்டிச் பண்ணல. இது வந்து கொஞ்சம் பஞ்சு மிட்டாய் பிங்க் கலர். இந்த டார்க் பிங்க் வேணும் அப்படின்றதுக்காண்டி நான் வாங்கியிருந்தேன். அதாவது டார்க் பிங்க்லாம் ஆஃப் கை வந்து இல்லை என்கிட்ட. இந்த மாதிரி இந்த ஸ்லீவ் தான் இருக்குது, அதனால நான் வாங்கினேன். அதே மாதிரி க்ரீன்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பை ஃபோர்த்து ஸ்லீவ் தான் இருக்குது, ஆஃப் ஸ்லீவ் இல்லை. அதனால இந்த க்ரீன் வாங்கினேன், பாட்டில் க்ரீன். இந்த மாதிரி கொஞ்சம் டிசைன் வந்து பெருசாக வாங்கினோம்னா கை ஃபுல்லாக கவர் ஆகும், பார்க்கவும் அழகாக இருக்கும். அதனால தான் நான் இந்த மாதிரி வாங்கினது. இது அப்படியே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துலாம். நார்மலாக நம்ம எப்படி ப்ளவுஸ் தைக்கிறோமோ அந்த மாதிரி தான் தைப்பாங்க. ஆனால் இதில் ஒர்க் இருக்கும், அவ்வளோதான். இந்த மாதிரி வாங்கி நம்ம ஸ்டிச் பண்ணோம்னா நமக்கு பட்ஜெட்டும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், நமக்கு வந்து கொஞ்சம் கிராண்டாகவும் தெரியும் அப்படின்றதுக்காண்டி தான் நான் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறது யூஸ் பண்ணுறது. இப்போ எல்லா கலருமே நான் வந்து வாங்கி வச்சுட்டேன். நம்ம வந்து ஒரு அர்ஜென்ட் அப்படின்னா கூட நம்ம ப்ளவுஸ் தைக்கணும் அவசியம் கிடையாது. இருக்கிற ப்ளவுஸை யூஸ் பண்ணிட்டு புது சாரி ஏதாவது இருந்தால் வேர் பண்ணிக்கலாம். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான ரேட் போட்டு ஆரி ஒர்க்லாம் பண்ணியிருப்பாங்க. பதினஞ்சாயிரம், பத்தாயிரம், இருபதாயிரம் அப்படின்னு. அவ்வளோக்குள்ள நம்மளால முடியாது. அவ்வளோதான், வீட்டில் கொன்னே போடுவாங்க நம்மளை கட்டினவங்க அப்படின்ட்டு. அவ்வளோ ரேட்டில் நம்ம வாங்க முடியாது. ஸோ நம்மளோட பட்ஜெட்க்கு என்னவோ ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் இல்லைன்னு தௌசண்ட் டூ தௌசண்ட். அதாவது ஏதாவது ஃபெஸ்டிவல் நம்ம வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் அப்படின்னா ஃபைவ் தௌசண்ட்குள்ளே கூட வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு தான் நான் வந்து அந்த மாதிரி வாங்கி வச்சது. ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் டைம், எங்கள் வீட்டில் வந்து ஏதாவது ஃபங்க்ஷன் டைம் அந்த மாதிரிக்காக தான் வாங்கினது. மற்ற எல்லா ப்ளவுஸுமே ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பட்ஜெட் அதான். அதிக விலை அதிக விலை போட்டு வாங்கி நம்ம தைக்கிறதுக்கெலாம் கொஞ்சம் இதாக இருக்கும். ஆனால் இது வரைக்கும் நான் வந்து சேலையிலேருந்து ஆரி ஒர்க் போட்டு நான் வந்து அந்த மாதிரி பண்ணது கிடையாது. அது பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா நெக்கு நல்லா லோவாக இருக்கும், நல்லா பண்ணுவாங்க. ஆனால் அதிக ரேட்டாக இருக்குது. அதனால சரி வேணாம் அப்படின்ட்டு நான் வந்து விட்டுட்டேன். நம்ம இருக்கிற ப்ளவுஸ் நமக்கு வந்து இதான் சரிப்பட்டு வரும், அதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்ட்டு ஃபுல்லாக இதுலேயே இறங்கியாச்சு. இதுலேயே இறங்கி இப்போ ஃபுல்லாக வந்து ஆரி ஒர்க் ப்ளவுசஸ் எல்லாமே வாங்கி வச்சுட்டேன். இப்போ என்னுடைய ஆரி ஒர்க் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ இதோட முடிஞ்சுச்சு. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.